எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. தமிழக வரலாற்றுல தமிழ் பேரரசர்களுக்கு அப்புறமா ரொம்ப சிறப்பா திகழ்ந்த, அதாவது ஆளுமையில இருந்தவங்கன்னு பாத்தீங்கன்னா குறுநில மன்னர்களும் ஜமீன்தாரர்களும் தாங்க. அப்படிப்பட்ட ஜமீன்தாரர்களுள் ஒருவரா இரு- இருந்தவங்க தான் பாத்தீங்கன்னா பாலைவன ஜமீன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்துல அறந்தாங்கி வட்டம் பாலைவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்குங்க. இப்போ இந்த ஜமீன் கோட்டை பாத்தீங்கன்னாக்கா முற்றிலுமா சிதைவடைஞ்ச நிலையில அதை கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கு. அந்த இடத்துல நம்ம இன்னைக்கு பாக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
இந்த ஜமீன்தாரர்கள் எப்படி உருவானார்கள் அப்படின்னா, பொதுவா மன்னர்கள் ஆட்சி காலத்துல பாளையக்காரர்களா இருந்த எல்லாருமே, அதாவது நிலவரி வசூலிப்பவர்களா இருந்த எல்லாருமே ஆங்கிலேயர்கள் காலத்துல ஜமீன்களா மாறி இருக்காங்க. இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு ஜமீன்கள் உருவாயிருக்கு. இதுல பெரிய ஜமீன்கள், சிறிய ஜமீன்கள்னு நிறைய இருந்திருக்குங்க. உதாரணத்துக்கு உடையார்பாளையம் ஜமீன், கடம்பூர் ஜமீன், சேத்தூர் ஜமீன் இந்த மாதிரி இருந்திருக்கு. அதுல ஒருத்தங்க தான் பாலைவன ஜமீன். இவங்களும் கந்தர்வக்கோட்டை ஜமீன்களும் கிட்டத்தட்ட பங்காளி உறவுல வருவாங்க. இந்த பாலைவன ஜமீன் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை வச்சிருந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஆவுடையார் கோயில் உள்பட பல கோயில்களுக்கு பல கிராமங்களை இவங்க தானமா கொடுத்திருக்காங்க. முற்காலத்துல தொண்டைமான் அப்படின்ற பட்டத்தை வந்து இவங்க பயன்படுத்திட்டு வந்ததாகவும், தற்போது வணங்காமுடி பண்டாரத்தார்ன்ற பட்டத்தை இவங்க பயன்படுத்துறதாகவும் list of inscriptions and sketches of dynasties of southern India அப்படின்ற நூலில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்போ இந்த ஜமீனோட நுழைவாயில் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ இங்க தெரியுது பாத்தீங்களா, இந்த இடம் முழுக்க ஒ- ஒரு ஓரளவுக்காவது உங்களுக்கு இந்த சுவர், அதாவது இந்த கோட்டை சுவரோட இந்த சுவர் இருக்கு. ஆனா இது பக்கத்துல இந்த இடது பக்கம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அழிஞ்சிருச்சு. அதோட அந்த அடியில மட்டும், அதாவது அதுக்குன்னு பேஸ் போட்டிருப்பாங்களே, ஸோ அந்த பேஸுக்குரிய இடம் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்க கீழே இருந்து தெரியும். இதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் தாண்டி போனீங்க அப்படின்னாக்க இந்த அழகா இருக்கக்கூடிய, அதுவும் ரொம்ப பிரமிப்பா பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய இந்த ஜமீன் வந்துருங்க. இப்ப நீங்க இங்க இருந்து பாத்தீங்கனாலே தெரியும், இந்த ஜமீன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு, ஐ மீன் இந்த ஜமீனோட கோட்டைன்றது ஓ, முழுக்க வந்து சிதைவடைஞ்ச நிலைமையில இருக்கு. அதாவது ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா அழகா இருக்கக்கூடிய ரெண்டு உருளை அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு கோட்டைகளும், அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய அந்த அஹ், உள்பகுதியும் வந்துட்டு இருந்திருக்குங்க. ஆனா இப்போ முழுக்க முழுக்க உங்களுக்கு இங்க இருந்து பார்த்தாலே தெரியும் அந்த உள்பகுதி முழுக்க முழுக்க அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இந்த எப்படி சொல்றது, இந்த கோட்டை இருக்கு பாத்தீங்களா, இந்த கோட்டையோட அமைப்பு, அதாவது அந்த கட்டட பாணி அப்படின்றது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாயக்கர்கள் காலத்தை சேர்ந்ததாவே இருக்குங்க. ஆஹ் உதாரணத்துக்கு இப்போ இந்த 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 சைடு ரெண்டு பக்கமும் அந்த உருளை மாதிரி இருக்கு பாத்தீங்களா. சோ அந்த இடத்த பாருங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ், அதாவது அவங்க பயன்படுத்தின அந்த வண்ணங்கள் கூட இப்ப வரைக்கும் அழியாம பாக்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமா ரொம்பவே வியப்பா நமக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இன்னுமுமே இருக்க செய்யுது. ஸோ இப்போ இந்த பாலைவன ஜமீன் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச அளவுல யார் வந்துட்டு, அதாவது அஹ் இந்த இடத்த வந்து யார் ஆட்சி பண்ணாங்க, இந்த கோட்டையை வந்து யார் கட்டினாங்க அப்படின்றதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு சான்று வந்து நமக்கு கிடைக்கல. ஆனா இதுல வந்து ஒரு கோயிலை கட்டினதுக்காகவும் அவங்களுக்காக அந்த ஒரு கல்வெட்டு கூட கிடைச்சிருக்குங்க. அந்த கல்வெட்டுல வந்து இந்த ஜமீன்ல இருந்தவங்களோட ஒரு பர்டிகுலர் பேர் வந்துட்டு நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பேர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா விஜய அருணாச்சல வணங்காமுடி பண்டாரத்தார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ஜமீன்ல இருந்திருக்காங்க, அவங்களோட பசங்களும் வந்துட்டு இங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது மட்டும் நமக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா இந்த வணங்காமுடி பண்டாரத்தார் அப்படின்ற அந்த பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிபி ஆயிரத்தி அறுநூறுகள்ல இவங்களுக்கு அந்த வணங்காமுடி பண்டாரத்தார் அப்படின்ற பேர் வந்திருக்குங்க. ஸோ இந்த பட்டப்பேரை பொறுத்த வரைக்கும் என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கொஞ்சம் கிரேசியா தான் இருக்கும். அது அது எப்படின்னாக்க, தஞ்சாவூர் ஆட்சி புரிஞ்ச மன்னர் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல தசரா விழா நடந்தப்போ எல்லா மன்னர்களையுமே, மன்னர்கள், குறுநில மன்னர்கள், அப்புறம் ஜமீன்தாரர்கள் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வர சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த ஃபங்க்ஷனுக்காக. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜமீன்தாரர்கள்ல யாருமே வந்து போகல. அவங்களுக்கு அதாவது மெயினா இருந்த அந்த ஜமீன்தார மன்னர் வந்து போகல. ஸோ அவங்களுக்கு பதிலாக அவங்க சார்பா இருக்கக்கூடிய ஒருத்தர் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மன்னருக்கு, பெரிய மன்னர், அதாவது தஞ்சாவூர் ஆட்சி புரிஞ்ச ஒரு மன்னர்னா அவர் எவ்வளோ பெரிய அரசராக இருந்திருப்பாருன்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ அவருக்கே அடிப்பணியாத ஒருத்தரா இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவருக்கு வணங்காமுடி பண்டாரத்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டப்பேர் வந்திருக்கு. இந்த ஜமீனோட கோட்டையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் உங்களுக்கு உருளை அமைப்புல இருக்கக்கூடிய ரெண்டு தூண்கள் மாதிரி அமைச்சிருக்காங்களா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த தூண்கள்ல படிக்கட்டு ஏறி போற மாதிரியும், அதுக்கு இந்த பக்கமா இருக்கக்கூடியதுல பாத்தீங்கன்னாக்கா அறை மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல ரொம்பவே பிரமிப்பா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த சைடு அந்த சைடுலாம் பாத்தீங்கன்னா அந்த உருளை மாதிரி இருக்கக்கூடிய அந்த தூண்கள்ல கிட்டத்தட்ட இவ்வளோ தாங்க இருக்கு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மைன்யூட்டா மைன்யூட்டா பாத்தீங்கன்னா ஒரு பூ டிசைன்லாம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஜன்னல் ஓரத்துல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வாள் மாதிரி, அதாவது நம்ம சண்டைக்கு யூஸ் பண்ணுவோம்ல கத்தி, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசைன் கூட அங்க செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னாக்க சிங்கம் மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய சிங்க யாளிகளை நிறையவே பொறிச்சு வச்சிருக்காங்க. ஐ மீன் சிலைகளா செஞ்சிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகாவும் பிரமிப்பாவும் இருக்குங்க எனக்கு. ஏன்னா இந்த இடம் பார்க்க பார்க்க இந்த இடம் இவ்வளவு அழகா இருந்து ஏன் இந்த இடம் இந்த அளவுக்கு சிதைவுட்டுருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் தோன்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த நடுப்பகுதி இருக்குல்ல, சோ அந்த நடுப்பகுதி பெரிய அளவுல இருந்ததுக்கான ஒரு சான்றுக்காக உங்களுக்கு அங்கேயும் இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா செங்கற்கள் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் தெரியுது. ஆனா இப்ப அது முழுக்க முழுக்க அந்த நடுப்பகுதி முழுக்கவே அழிஞ்சிருச்சு. இதை தாண்டி இந்த இடம் முழுக்கவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் பேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கருங்கற்களையும் செம்பூரான் கற்களையும் வச்சு அமைச்சிட்டு அதுக்கு மேல செங்கற்களை வச்சு அமைச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா செம்பூரான் கற்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வக அமைப்புலையோ இல்ல சதுரமான அமைப்புலையோ தான் பாத்தீங்கன்னாக்கா அதை கட் பண்ணி செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஹார்ட், அதாவது இப்போ நம்ம ஹார்ட் போடுறோம்ல, ஸோ அந்த மாதிரி அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்பூரான் கல்லை கட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அந்த மாதிரி கட் பண்ணாங்க அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஸோ இங்க வாங்க, அது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன்.
இங்க பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா தெரியும்ல உங்களுக்கு. இங்க பாருங்க, இந்த ஹார்ட் இங்க தெரியுதா உங்களுக்கு? இங்க வந்து இங்க வளைஞ்சி சோ அதுக்கப்புறமா அந்த மாதிரி போயிருக்கு. இது எதுக்காக இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான அந்த கூர்ப்பா உங்களுக்கு இந்த மூளை பகுதிகள் இருக்குல்ல, சோ அந்த மூளை முகடுகள்ல மட்டும் இந்த மாதிரியான அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. சோ இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா அருங்கோண வடிவமைப்புல தான் இந்த ரெண்டு பக்கமுமே அந்த உருளையான அந்த கட்டட அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அதோட மூளை பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் ஹார்ட் அண்ட் ஷேப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த செம்புரான் கற்களை வடிவமைச்சிருக்காங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா மட்டும் இல்லாம இது எப்படா பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுல இந்த மாதிரியான ஒரு கட்டட அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுப்பகுதி இருந்ததுக்கான ஒரு அடையாளம் தான் இங்க இருக்கக்கூடிய இந்த செம்பூரான் கற்களும் இந்த கட்டட அமைப்பும். இதுக்கப்புறமா நம்ம நடந்து போறதுக்காக இந்த தளம் தளம் அமைச்சிருப்பாங்களா, சோ அந்த தளமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு செம்பாரங்கற்களை வச்சுதான் இந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த கோட்டையில இன்னும் ஒரு பிரமிக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு கட்டட அமைப்பு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வீடியோஸ்ல நம்ம போட்டிருப்போம், சோமநாதப்பேட்டை கோயில் அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். அந்த கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான விஷயம் தான் பாத்தீங்கன்னாக்கா ஃபேக்கான கதவுகளும் ஜன்னல்களுங்க. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த கோட்டை முழுக்க கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபேக்கான ஜன்னல்களும் அதுக்கப்புறமா கதவுகள் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த கோட்டையில இருக்கக்கூடிய கதவு அமைப்பு, அதாவது நுழைவாயில் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டேயாவது கண்டிப்பா இருந்திருக்கும். இப்போ லைக் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்லணும்னா இந்த இடத்துல, அதாவது நடுப்பகுதியா இருக்குல்ல, சோ இந்த இடத்துல மட்டும் பாருங்க, லைக் இங்க பாருங்க, இங்க ஒரு வாயில் இருக்கா, இதுக்கு நேர ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்க ஒரு வாயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே இந்த சைடு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த இந்த இந்த வாயில் இருந்தது இருக்கு அப்படின்றதுக்காகவே பக்கத்துல ஃபேக்கா இருக்கக்கூடிய இந்த சைடும் அந்த சைடும் ஃபேக்கா இருக்கக்கூடிய ஒரு அந்த வாயிலுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கே பாத்தீங்கன்னாக்கா ஃபேக்கான ஒரு வாயில வந்து அமைச்சிருக்காங்க. என்னடா திடீர்னு மயில் தொகை வச்சிருக்கேன்னு பாக்காதீங்க. இந்த இடத்துல நிறைய மயில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய மயில் தொகை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நிறைய புறாக்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் நிறைய இருக்கு. சரி ஓகே ஃபைன், நம்ம கம்பேக் போலாம். இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த வாயில்கள் அதோட அந்த ஃபேக்கான அந்த விண்டோஸ் வாயில்கள் மாதிரியே பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நிறையவே உள்ள இருக்கு. வாங்க உள்ள போய் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லி காட்டுறேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து உங்களுக்கு அந்த நடுப்பகுதியில இருந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போறதுக்கான ஒரு இடம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினா இருக்கக்கூடிய வாயில். அதுக்கடுத்து அந்த சைடும் இந்த சைடும் இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சிறிய வாயில்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல ஏற்படுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்து இங்க முழுக்க பாருங்க, நான் உங்களுக்கு ஃபேக்கா சொன்னேன்னா ஃபேக்கான அந்த வாயில்களோ விண்டோஸ் மாதிரியே ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க இருந்து ஆரம்பிக்குங்க உங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு முழுக்க இந்த இந்த நடுப்பகுதி முழுக்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஃபேக்கா இருக்கக்கூடிய அந்த வாயில்கள் அமைச்சிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலயுமே, அதாவது பழங்கால கோட்டைகளா இருந்தாலும் சரி, சத்திரமா இருந்தாலும் சரி, அரண்மனையா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி ஃபேக்கான ஒரு வாயில்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ அது எதுக்கு அப்படின்ற ரீசன் தான் நமக்கு வந்து பர்டிகுலரா தெரிய மாட்டேங்குது.
இது இல்லாம இந்த மேல, அதாவது இது இதோட ஃப்ளோர் அமைப்புன்றது பாத்தீங்கன்னாக்கா மேல மாடி ஒரு மாடி இருந்திருக்க அளவுலான ஒரு கோட்டையா தான் அதை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நாலு விளக்குகள் வைக்கிறதுக்கான மாடங்கள். ஸோ இங்க ஒண்ணு வச்சிருக்காங்க, அங்க ஒண்ணு வச்சிருக்காங்க, இதே மாதிரி அந்த சைடு வந்து வச்சிருக்காங்க. இதுக்கடுத்து அந்த சைடு அந்த சைடுன்னு சொல்லிட்டு சுத்திலும் விளக்கு வைக்கிறதுக்கான மாடங்கள் மட்டும் இல்லாம வெளியில இருந்து உள்ள சுத்தமான காத்து வரதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க தெரியுது பாத்தீங்கன்னா ஒரு நீள்வட்ட சைஸ்ல முட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை மாதிரியான அமைப்பு இருக்கு பாத்தீங்களா. சோ அது மாதிரி ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, அதாவது இந்த இடத்தோட அந்த நாலு சுவர்கள், ஐ மீன் இந்த பக்கம் நாலு நாலு பக்கமும் நாலு சுவர்கள் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த முட்டை மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய ஜன்னல் கதவு அமைச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கிறதோடு மட்டும் இல்லாம அதுல இருந்து வர காத்தே வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் காத்தே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு இருக்கு. இது இல்லாம இந்த சைடு ஒரு வாயில் போகுது, வாங்க அது என்னன்னு போய் பாத்துடலாம். ஏ இதுவுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்படின்னா ஒரு சமையல் அறை இருக்கும் இல்லைங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய அளவுல ரொம்ப பெருசா கிடையாது, ஆனா ஒரு குட்டியா இருக்கக்கூடிய அமைப்புலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த இந்த இடமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது மேபி ஒரு சமையல் அறையாவோ இல்ல வேற ஏதாவது பெட்ரூம் இந்த மாதிரி கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது இல்லாம இங்க பாருங்களேன், இங்க குட்டியோண்டா ஒரு வாயில் அமைச்சிருக்காங்கங்க. ஸோ இது வாங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஏன்னா இது குனிஞ்சுதான் போற மாதிரியே இருக்கு. இது வந்து உடைக்கலாம் கிடையாதுங்க. இதோட இதோட அந்த அளவே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது லைக் எப்படின்னாக்க நான் இப்போ முட்டிக்கால் போட்டு உட்கார்ந்துருக்கேன். ஸோ என் முட்டிக்கால் போட்ட சைஸ்ல தான் இந்த, அதாவது இந்த வாயிலோட அமைப்பே என் முட்டிக்கால் சைஸ் போட்ட அமைப்புல மட்டும்தான் இருக்கவே செய்யுது. இது ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த இடம் உடஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான காரைகள் இருக்காது. ஆனா இந்த மாதிரியான காரைகள் வச்சு உங்களுக்கு இந்த இடத்த சரி பண்ணி வச்சிருக்காங்கன்னா ஸோ இது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாயிலா தான் இருந்திருக்கும். வாங்க உள்ள எப்படி இருக்குன்றது போய் பார்ப்போம். இங்க பெருசா ஒன்றும் இல்லைங்க. இது முழுக்க வந்து காடு மாதிரி தான் இருக்கு. ஏ இல்லப்பா, இங்க வந்து உங்களுக்கு கிணறு மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ இந்தோ அங்க உங்களுக்கு தெரியுதா, ஒரு சின்னோண்டு வட்டமா இருக்கக்கூடிய அமைப்பு தெரியுது உள்ள. ஆனா நம்மளால போக முடியாது, because ஃபுல்லாவே உங்களுக்கு நெறிஞ்சு முள்ளா கிடக்கறதுனால போக முடியாது. ஆனா உள்ள ஒரு கிணறு இருந்திருக்குங்க. கிணறு இருந்து தூந்து போயிருக்கு. இதுக்கு அடுத்து இது கொல்லப்புறமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இதோட அமைப்பு இந்த கோட்டையில, வேற எதுவுமே கிடையாது. பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா வேற எதுவும் இல்லைங்க. இடிஞ்சு விழுந்தது மட்டும்தான் உங்களுக்கு இங்க கீழே கிடக்கவே செய்யுது. சரி வாங்க போலாம் உள்ள. இப்போ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செம்பாரங்கள் ஆல்ரெடி சொன்னதுதாங்க. எப்பவுமே நமக்கு பழமையை வந்துட்டு உறுதிப்படுத்துற ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா இந்த செம்பூரான் கல் மட்டும்தான். ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த செம்பூரான் கற்களை வச்சுதான் கோட்டைகளும் சரி ஆஹ் அரண்மனைகளும் சரி கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு உதாரணமே பாத்தீங்கன்னா இந்த செம்பூரான் கல் மட்டும்தான். சரி வாங்க உள்ள போயிட்டு அந்த மாடியோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம்.
கொஞ்சம் பார்த்து வா. ஏய் பார்த்து. இங்க கூட ஏதோ அதே மாதிரி அந்த இருந்ததுல குட்டியா உங்களுக்கு ஒரு வாயில், அதே மாதிரியே இங்கேயும் குட்டியா ஒரு வாயில் இருக்குங்க. இதுவுமே உடச்செல்லாம் எடுக்கல, இதுவுமே வாயில் இருந்திருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இல்லப்பா இங்கேயும் பெருசா ஒன்றும் இல்லை. இது ஏதோ குட்டியா, அதெல்லாம் கூட உங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவுல இருந்துச்சு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து சைஸ் அவ்வளவுதாங்க இருக்கவே செய்யும். அந்த அளவுக்கு தான் இந்த அறையே இருக்கு. ஆனா இந்த அறை எதுக்காக வச்சிருந்தாங்க அப்படின்றதான் தெரியல. வாங்க மாடியோட அமைப்புக்கு போலாம். ஸோ மாடியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடது பக்கமா இருக்கு. வலது பக்கமா இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா மாடி அமைப்பு கிடையாது. நான் இருந்தாலும் அது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் வாங்க. இதுக்குள்ள கண்டிப்பா போகவே முடியாது. ஆனா ஒரு விஷயம் சொல்லவா, இந்த இடத்த எந்த அளவுக்கு ஆஹ் இந்த மரம் உடைச்சி எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்றது நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒரே ஒரு கருவேல மரம், ஆனா இந்த மேல இருந்த அந்த பெரிய அந்த எப்படி சொல்றது அந்த உருளை மாதிரி அமைப்பையே உடைச்சு எடுத்துட்டு போயிருக்கு. வாங்க, ஏதாவது பாம்பு எதுவும் இருக்க போகுது. வா, இங்க வந்து பாருங்க, எவ்வளவு பெரிய கருவேல மரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உடைச்சிட்டு மேல போயிருக்குன்னு பாருங்க. இது இங்க மட்டும் இல்லைங்க, அந்த அந்த இருந்தது பாத்தீங்களா உங்களுக்கு அந்த முகப்பு இருந்தது பாத்தீங்களா? சோ அந்த முகப்பு வரைக்கும் இந்த கருவேல மரம் உடைச்சு மேல போயிட்டு இருக்கு. இந்த இடத்த பாத்தீங்களா, இந்த இடம் லைட்டா இன்னும் கொஞ்சம் சேவடைஞ்சா கூட உங்களுக்கு அது அப்படியே கீழே விழுந்து உடஞ்சிரும். அந்த மாதிரிதான் இருக்கு. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம் அடுத்தது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இடது பக்கமா இருக்கக்கூடிய அந்த மாடி அமைப்புக்கு போக போறோம். ஸோ இந்த மாடி அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நம்பவே மாட்டீங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நானூறு வருஷம் பழமையானது, நானூறு ஐநூறு வருஷம் பழமையானதுன்னு சொன்னா நீங்க நம்பவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த படிகளை மட்டும் பாருங்க. லைக் வந்து அதோட அந்த காரைகள் இப்போ வரைக்கும் எந்த ஒரு சேதமுமே இல்லாம பாக்குறதுக்கு அப்படி அவங்க எப்படி செஞ்சு வச்சாங்களோ அதே மாதிரி இருக்குங்க. இது இங்க நீங்க பக்கத்துல வந்து பார்த்தாதான் தெரியும். ஐ மீன் நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்றத நீங்க நேர்ல வந்து பார்த்தாதான் தெரியும். அந்த அளவுக்கு இது இன்னமும் சிதைவடையாம பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. இங்க மாடியை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து பாருங்க, நம்ம இந்த ஃபர்ஸ்ட் மாடி ஏறி வந்தோம்ல, சோ அதுக்கு கீழேயே இந்த காத்து வாங்குறதுக்காக இருக்கக்கூடிய இந்த நீள்வட்ட சைஸ்ல உங்களுக்கு அந்த முட்டை மாதிரி அமைப்புல வந்துட்டு இந்த காத்து வரத்துக்கான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த காலத்துல இப்படி டிசைன் பண்ணுவாங்களா அப்படின்றத டவுட் வந்து நமக்கு வர அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க, இங்க உங்களுக்கு இந்த சர்ச்லலாம் நம்ம யூஸ் பண்றோம்ல, சர்ச்ல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துட்டு இப்போ நம்ம சர்ச்ல யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி டிசைன் வந்துட்டு அந்த காலத்திலேயே செஞ்சிருக்காங்க. இதுவுமே காத்து வரதுக்கு தான். இதுக்கு அடுத்து உங்களுக்கு இங்க ஒரு வாயில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாயிலோட அமைப்பு முழுக்க முழுக்க உங்களுக்கு இடிஞ்சிருச்சு. அதாவது இது முழுக்க வந்து உங்களுக்கு கட்டடமா இருந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா இது கீழே எழுந்து விழுந்ததுனால இது வந்து இப்போ இந்த நிலைமையில இருக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னும் மேலே ஏறி போகணும். ஸோ இது மேலே ஏறி போறதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டாவது நடந்து போற மாதிரி இருக்கும். ஏ இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்க, இது ஒரு மாதிரி டிசைன்ல ஒரு மாதிரி எப்படின்னா உங்களுக்கு ஸ்லோப்பா வந்துட்டு காத்து வரதா இருந்தாலும் சரி, மழை பெஞ்சு தண்ணி வரதா இருந்தாலும் சரி, இதுல ஊத்தி வர அளவுக்கு ஒரு மாதிரி ஸ்லோப்பா அந்த டிசைனை வந்துட்டு உருவாக்கி இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, பாக்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும், அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதாங்க, இது நம்ம வந்துட்டோம். இப்போதைக்கு இந்த ஜமீனோட கடைசி இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதுதான். ஸோ நீங்க இங்கேருந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் இந்த ஜமீன் கோட்டை எந்த அளவுக்கு பெருசா இருந்திருக்கும், இந்த இடத்துல எவ்வளோ பேர் எவ்வளோ அருமையா வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது. ஆனா இப்போ இது முழுக்க முழுக்க சிதைவடைஞ்சு பாக்குறதுக்கே ரொம்ப அவலமான நிலைமையில ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவுதான், வேற என்ன சொல்றதுன்னே தெரியல. பெரிய ஜமீன் கோட்டையை பார்த்தவங்க. ஸோ அந்த பெரிய ஜமீன் கோட்டைக்கு பக்கத்துல ஆப்போசிட்டே பாத்தீங்கன்னா இப்போ இங்க ஒரு பெரிய தோப்பா தெரியுதுல்ல. ஸோ அந்த தோப்புக்கு நடுவுலயே பாத்தீங்கன்னாக்கா சின்னதா ராணி கோட்டைன்னு சொல்லப்படுற அந்த ஜமீன்தாரரோட தங்கச்சியான பாப்பம்மாள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இதே மாதிரியான ஒரு கோட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த கோட்டை அளவுக்கு பெருசான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு சின்ன கோட்டை தான். ஆனா பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட அதோட வடிவமைப்பு எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கவே செய்யுது. வாங்க அது எப்படி இருக்கு அப்படின்றதையும் போய் பார்க்கலாம். இது பெரிய அளவுல சொல்ற அளவுக்கு இல்லைன்னா கூட இதோட வடிவமைப்பும் பாக்குறதுக்கு அங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பிரம்மாண்டமா பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. அவங்க யூஸ் பண்ண அந்த நீல கலர் நீல கலர் கூட பாத்தீங்கன்னாக்கா இப்போ வரைக்கும் கரையாம அழியாம அப்படியே இருந்துட்டு இருக்கு. இது உள்ள போறது கொஞ்சம் நமக்கு ரிஸ்க் தான். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த நாவல் பழம் மரமா இருக்கக்கூடிய இந்த செடிகள் தான் சூழ்ந்து இருக்கவே செய்யுது. இந்த செடி இருக்கு அப்படின்னாலே பாம்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்ப இந்த மண்மேடு இருக்கு பாத்தீங்களா, ஸோ இது வரைக்கும் அந்த கோட்டையோட அந்த முகப்பு இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. பட் இது காலப்போக்கில் அழிஞ்சு போனதுனால உங்களுக்கு இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கக்கூடிய அந்த மேல் சுவர்களும் அதுக்கப்புறமா ஒரு படி மட்டும் தாங்க இருக்கவே செய்யுது. இது உள்ள இதுக்கு மேல போறது நல்லாதான் தெரியல, போலாமா? சரி ஓகே வாங்க. ஆஹ் இதோட ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு படி வச்சிருக்காங்க. இதுக்கடுத்து உள்ள நுழையிறதுக்கு பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கான அந்த பெரிய நுழைவாயில். அதுக்கப்புறமா பக்கத்து பக்கத்துல ரெண்டு, அதாவது அங்க இதுல மட்டுமே பாத்தீங்கன்னா தெரியும் அஞ்சு நுழைவாயில் வச்சிருக்காங்க. அதுலயே அது சின்னது ரெண்டுமே ஜன்னல்கள் மாதிரியும், அதுக்கப்புறமா நடுவுல நான் நின்னுட்டு இருக்க இடம் நுழைவாயிலா இருந்திருக்கு. இதுக்கடுத்து மேபி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட ரூமா கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா உள்ள பாத்தீங்கன்னா இந்த கோட்டையோட நடுப்பகுதி இருந்திருக்கு. ஏ இங்க பாருப்பா, இங்க பக்கத்துலயே இன்னும் குட்டி குட்டியா இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ரூம் மாதிரியான அமைப்புல தான் இருக்க செய்யுது. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா இங்க அலமாரி எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த அலமாரிக்கு இருந்த அந்த பலகையெல்லாம் எடுத்து எடுக்கப்பட்டுருச்சு. பட் ஆனா அந்த அச்சு மட்டும் இருக்கிறதுனால நமக்கு அது மேபி ஒரு ரூமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரியுது. இதே மாதிரியே இந்த சைடு ஒண்ணு இருக்குங்க. மேபி இது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்காக கூட இருந்திருக்கலாம். ஓ, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் இல்லைங்க. இதோட பாத்துவாங்க. இதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கோட்டையோடது இந்த செவுத்தோட முடியுது, அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மேல இருக்கக்கூடிய அந்த மாடி அமைப்பை மட்டும்தான் பார்க்கணும். இது முழுக்க முழுக்க அது எப்படி சிதைவடைஞ்சதோ அதே மாதிரியே சிதைவடைஞ்சிருச்சு. வாங்க அந்த மாடி மட்டும் எப்படி இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். திரும்ப இதுக்குள்ள எப்படியே போகணுமா? இதெல்லாம் குத்துது இந்த சூரமுலாம். பாத்து வாங்க, வாங்க நீங்க வாங்க. சரி பார்த்து. ஸோ இங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுங்க, முழுக்க முழுக்க அந்த கருவேல மரங்கள் தான் இது ஃபுல்லாவே அழிச்சு மேலே எடுத்துட்டு போயிருக்கு. இந்த கட்டடம் அழிஞ்சதுக்கு முழுக்க காரணமா சொல்லணும்னா மேபி யாரையும் குறை சொல்லாம சொல்லணும் அப்படின்னாக்க இந்த கருவேல மரங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். இதுக்கடுத்து போனாக்க இந்த மாடி மட்டும்தான். ஆனா இது மாடி மேல இருக்கான்றதே டவுட்டா தாங்க இருக்கு. ஏன்னா அந்த இடம் முழுக்க அழிஞ்சிருக்கு அப்படின்னாக்க இந்த மாடியோட அந்த இடமும் அழிஞ்சிருக்க தானே செய்யும். ஏன்னா அந்த மாடி நேரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேல இருக்கக்கூடிய அந்த தளத்துக்கு தான் போகுது. எனிவேஸ் வாங்க போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடி ரொம்பவே குறுகலா இருக்குங்க. அந்த படி பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. கொஞ்சம் இப்படி சறுக்கி விட்டா கூட நம்ம அப்படியே கீழே விழணும், அந்த மாதிரிதான் இருக்க செய்யுது. ஏ பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல மாடி இல்லைங்க, இந்த படிகள் மட்டும்தான் இருக்க செய்யுது. இங்க இருக்கக்கூடிய அந்த நடுப்பகுதி முழுக்க இடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாடி வழி படியா போயிட்டு அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ரூம்கள் அமைச்சிருப்பாங்க போல தெரியுது. ஸோ அதுக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் வாங்க கீழே இறங்கி போயிடலாம் நம்ம. ஹோப்ஃபுல்லி நான் இந்த ஜமீன் கோட்டையோட அந்த பெரிய கோட்டையும் ப்ளஸ் ராணி கோட்டையுமே உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த கோட்டைகளை பற்றி தவறா பேய் பங்களா ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ரொம்பவே பார்க்க பிரமிப்பா அழகா இப்போ வரைக்கும் அதோட அழகை பேணி காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கவே செய்யுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.